அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். 23 தீர்மானங்கள் நிறைவேற்றம். சென்னையில் அதிமுக பொதுக்குழு கூட்டம். பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை. எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். முறைகேடு செய்ததாக புகார். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகளை மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் நேரில் ஆய்வு. தமிழக அரசு சார்பில் நிவாரண நிதி கேட்டு 72 பக்க கோரிக்கை மனு. அதிகரிக்கப்பட்ட குரூப் 2, 2A பணியிடங்கள் எவ்வளவு? புதிய தகவல்கள். நாமக்கல் மாவட்டத்தில் தொடர்ந்து 7வது நாளாக அதிரடியாக உயரும் முட்டை கொள்முதல் விலை 5 ரூபாய் 85 காசுகள் நிர்ணயம். ஈரோட்டில் முட்டை விலை கிடுகிடு உயர்வு. 6 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை. இந்தியாவின் முதல் சர்வதேச பாரத் விண்வெளி நிலையம் அமைக்கும் பணி 2028ஆம் ஆண்டுக்குள் தொடங்கும். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அறிவிப்பு. தமிழக கோவில்களைப் போல அயோத்தி ராமர் கோவில் கட்டுகிறோம். அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சம்பத் ராய் தினத்தந்திக்கு சிறப்பு பேட்டி. கவர்னர் முழுமையாக உரை நிகழ்த்துவாரா? தமிழக சட்டசபை அடுத்த மாதம் கூடுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோவில் தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். லஞ்ச ஒழிப்பு போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக வழக்கு பதிவு. விசாரணைக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆஜராகவில்லை. மீண்டும் சம்மன் அனுப்ப மதுரை போலீசார் முடிவு. 19ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் அனுசரிப்பு. கடற்கரையில் உறவினர்கள், பொதுமக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி. கடையநல்லூர் மணக்குடியில் கல்லூரி மாணவர் உட்பட 2 பேர் மின்சாரம் தாக்கி பலி. அனுமதியற்ற வீடுகளை வரன்முறைப்படுத்த மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிறது. ஈரோட்டில் அமைச்சர் முத்துசாமி பேட்டி. உடல் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளியுங்கள். போதை பழக்கத்தை கைவிட வேண்டும். இளைஞர்களுக்கு பிரதமர் மோடி அறிவுரை. சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள தமிழகத்திற்கு போதிய நிதி உதவியை வழங்க வேண்டும். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல். நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற களப்பணியாற்ற வேண்டும். அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். ஈராக்கில் ஈரான் ஆதரவு பயங்கரவாதிகள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல். 155 கோடியில் கட்டப்பட்ட 1000 பள்ளி வகுப்பறைகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சபரிமலையில் ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவித்து சிறப்பு தீபாராதனை. மண்டல பூஜை இன்று நடக்கிறது. டெல்லியில் பெரும் பரபரப்பு. இஸ்ரேல் தூதரகம் அருகே குண்டு வெடிப்பு. காரை வழிமறித்து தகராறு. டைரக்டர் விஜய் மீது ஹெல்மெட் கொண்டு தாக்க முயற்சி. உதவியாளர் மண்டை உடைந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு 99வது பிறந்தநாள் விழா. தலைவர்கள் வாழ்த்து.
கனமழையால் சேதமடைந்த கோவில்களை சீரமைக்க 5 கோடி அமைச்சர் சேகர்பாபு உத்தரவு. திருச்சியில் ஜனவரி 26ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு. கோச்சடையான் பட நிதி விவகாரம் தொடர்பான வழக்கில் லதா ரஜினிகாந்துக்கு முன்ஜாமீன் பெங்களூர் கோர்ட் உத்தரவு. பூதப்பாடி ஒழுங்காற்று விற்பனை கூடத்தில் சின்ன வெங்காயம் வாழைத்தார் ஏலம் நாளை முதல் தொடங்குகிறது. ஈரோட்டில் கழுத்தை நெரித்து மனைவியை கொன்றது ஏன்? கைதான டிரைவர் பரபரப்பு வாக்குமூலம். பர்கூர் மலைப்பகுதியில் பரபரப்பு. சாலையில் குறுக்கே காட்டெருமை ஓடியதால் சரக்கு வாகனம் கவிழ்ந்தது. டிரைவர் உயிர் தப்பினார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் இந்தியா 8 விக்கெட்டுகளை இழந்து தடுமாற்றம். ராகுல் அரைசதத்தால் 200 ரன்களை கடந்தது. அரச்சலூர் அருகே நாளை பொல்லான் பிறந்தநாள் விழா. ஏற்பாடுகளை அமைச்சர் முத்துசாமி பார்வையிட்டார். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 30.5 லட்சம் மோசடி. ஜோதிடர் கைது, மனைவிக்கு வலைவீச்சு. மண்டல பூஜை சீசனை ஒட்டி சபரிமலை வருமானம் 204 கோடி. இதுவரை 31,43,00,000 பக்தர்கள் சாமி தரிசனம். உத்தரப்பிரதேசத்தில் கிராமத்துக்குள் உலா வந்த புலி. செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் தயாரிக்கப்படும் போலி வீடியோக்களை தடுக்க சமூக வலைதளங்களுக்கு உத்தரவு. மத்திய அரசு நடவடிக்கை. ஓகே தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.